ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மங்களம் அருளும் பொங்கு சனீஸ்வரர், சனி தோஷம் நீங்கி நலம் பெற ஒரு அரிய தலம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் என்றாலே அச்சப்படுபவர்கள் உண்டு. ஆனால் கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கூடலை ஆற்றூர் அருள்மிகு வல்லபேஸ்வரர் திருக்கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வரர் அனைவருக்கும் மங்களங்களை வாரி வழங்கும் பொங்கு சனீஸ்வரராக அருள் பாலிக்கிறாரா. இங்கு வந்து பார்த்தீங்கன்னா நவகிரக சந்நிதி இல்லை. இந்த கோயிலில் வந்து தனி நவகிரக சந்நிதி வந்து கிடையாது. அதற்கு பதிலாக சனீஸ்வர பகவான் மட்டுமே தனி சந்நிதியில் வீற்றிருந்த பக்தர்களின் குறைகளை வந்து தீர்க்கிறாராம். ஏன் பொங்கு சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததுன்னா, தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு துன்பங்களை குறைத்த செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பொங்கி வழிய வந்து செய்கிறதால இவர் இந்த பெயர் பெற்றவர்னு சொல்லப்படுகிறதா. வழிபட உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, மற்றது அர்த்தாஷ்டம சனி ஆகியவற்றால் பாதிக்கப்படுறவங்க இவரை தரிசிப்பது பெரும் பலன்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக பிரதோஷ காலத்தில் வந்து நந்தியம்ம பெருமானையும் அதற்கு பிறகு பொங்கு சனியையும் மனமுருக வேண்டினால் இன்னல்கள் நீங்கி வாழ்வு சிறக்கும் என்பதும் ஐதீகம். சனிக்கிழமைகளையும் பிரதோஷ நாட்களையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது விசேஷமாம். சனி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் வந்து சங்கடங்கள் தீர்ந்து சந்தோஷம் பொங்கு இந்த தலத்துக்கு ஒரு முறை சென்று வாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.